தூத்துக்குடியில் வெப்பத்தை தணிக்கும் வகையில் மாநகராட்சி உரக்கிடங்கில் மியாவாக்கி காடுகள் மூலம் சுமார் எழுபதாயிரம் மரக்கன்றுகளை நட்டு மரங்களாக உருவாக்கி பராமரித்து வருவதாக மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்தார். மேலும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி முயற்சியால் முதல்வர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி மாநகர பகுதியில் மூன்று இடங்களில் மரக்கன்று நடப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தூத்துக்குடி கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ளது தூத்துக்குடி மாநகராட்சிக்கு சொந்தமான உரைக்கிடங்கு. சுமார் ஐநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த உரைக்கிடங்கில் தூத்துக்குடி மாநகரிலிருந்து தினமும் கொண்டு வரப்படும் நூறு டன் குப்பைகள் சேமிக்கப்படுகின்றது. இதனால் அந்த வழியாக செல்பவர்கள் மிகவும் துர்நாற்றம் வீசி பொதுமக்கள் மத்தியில் முகம் சுளிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் இங்கே கொண்டு வரப்படும் குப்பைகளை மாநகராட்சி தூய்மை பணியாளர்களால் மக்கும் குப்பை, மக்காத குப்பை என இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு உரமாக்கும் பணி நடைபெற்று வருகின்றது. இவ்வாறு உரமாக்கப்படும் உரங்களை கொண்டு அந்த உரக்கிடங்கில் குப்பைகள் படிந்து மேடாக கிடந்த பகுதியை முற்றிலுமாக குப்பைகளை அகற்றி மியாவாக்கி காடுகள் அமைப்பு மூலம் சுமார் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மரக்கன்றுகளை மாநகராட்சி தூய்மை பணியாளர்கள் நட்டு கடந்த ஐந்து ஆண்டுகளாக பராமரித்து வருகின்றனர். மேலும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி முயற்சியால் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் சுமார் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மியாவாக்கி காடு மரங்கள் அடர்ந்த காடுகளாக உருவாகி பலன் தர துவங்கியுள்ளதுடன் பல்வேறு வகையான பறவைகளின் தங்கும் இடமாகவும் மாறி வருகின்றது. இதனைப்போல் தூத்துக்குடி மாநகர பகுதியில் பல்வேறு இடங்களில் மரக்கன்று நடப்பட்டு வருகின்றது. இந்த மரக்கன்றுகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வரும் பொழுது தூத்துக்குடி எந்த மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் தாங்க முடியும் என தூத்துக்குடி மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவித்துள்ளார்.
தூத்துக்குடி மாநகராட்சி குப்பை கிடங்கு நமக்கு எல்லாம் தெரிஞ்சது. அது நகராட்சி காலத்துல இருந்து அதான் குப்பை கிடங்கு வந்து ஐநூற்றி இருபத்தி ஆறு ஏக்கர். இந்த ஏக்கரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக குப்பை, அந்த ரோட்டில் போகவே முடியாது. அதாவது ஈஸியாக ரோடு, தூத்துக்குடிலேருந்து போகிற ரோடு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பயோமணி முறையில் சின்ன குறைஞ்ச லெவலில் ஒரு ஏக்கரில் மரம் வச்சாங்க. இப்போ வந்து அதை வச்சு முடிச்சதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எங்களுக்கு தமிழக முதலமைச்சர் உள்ளாட்சிக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. வந்தோடனே எல்லா இடத்துலையும் நகரத்தில், அதாவது தூத்துக்குடி நகரத்தில் ஃபுல்லாகவே என்வரான்மெண்ட் ஃப்ரீயாக கொண்டு வரும் திட்டத்தில் நகரத்தில் பல்வேறு பகுதியில் மரம் நடணும். குறிப்பாக அந்த பகுதியில் அந்த குப்பையெல்லாம் கிளியர் பண்ணணும், பண்ணி ஃபுல்லாக மரம் வைக்கணுங்கிற முயற்சி பண்ணணும். முதலாக பத்தாயிரம் மரம், அதாவது முதலமைச்சர் உத்தரவு இணங்க தமிழ்நாடு முழுவதும் அடர்ந்த காடு பகுதியாக இருக்கிற திட்டத்தில் பத்தாயிரம் ஃபாரஸ்டோட இணைஞ்சு வச்சோம். அதுக்கப்புறம் ஏர்போர்ட்டு சிஎஸ்ஆர்லேருந்து நம்ம எம்பி கனிமொழி அவர்கள் முயற்சியில் அறுபதாயிரம் மரம் வாங்கி தந்தாங்க. அந்த முயற்சியில் அங்கே வச்சோம். அதுக்கப்புறம் முதலமைச்சர் பிறந்தநாளை முன்னிட்டு எழுபதாயிரம் பிறந்தநாளில் எழுபதாயிரம் மரம் வச்சோம். இப்போ எழுபத்தோராயிரம் பிறந்தநாளில் மரம் வைக்கும் பணி நடைபெற்று இருக்கிறது. இந்த முழுமையடையில் எழுபதாயிரம் மரம் வச்சு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்துக்கு பத்தாயிரம் மரம் அங்கே வச்சிருக்கோம். இது அந்த வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வருஷத்துல அனைத்து பகுதியும் வளர்க்குறதுக்கு, அதாவது தூத்துக்குடியில் ஏற்கனவே வெயில் ஜாஸ்தி அடிக்கும், மழை பெய்யறதே கடினம். அந்த இடத்துல நம்ம ரெண்டாயிரத்தி ஏழில் இப்போ நம்ம முதலமைச்சர் அவர்கள் துணை மேயர், துணை உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருக்கச்சுல, துணை முதலமைச்சராக இருக்கச்சுல உள்ள திட்டம் அது செயல்படாமல் இருந்தது. இப்போ தான் அந்த யூஜிபி திட்டம் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அவங்க எல்லாம் ஆணைக்கிழங்க சிறப்பாக செயல்பட்டு அந்த தண்ணி, கழிவு தண்ணி, தூத்துக்குடியில் தண்ணி அங்கே கொண்டு போகிறோம். அதில் ஒரு எட்டு எம்எல்டி போகுது. வர்றதுனால செடி வளர்க்குறதுக்கு நல்ல வசதியாக இருக்குது. அதில் வளர்த்ததுனால அந்த இடமே சோலையாகிட்டு இந்த ஐநூற்றி இருபத்தி ஆறு ஏக்கரையும் முழுமையாக மரமாக்கி தூத்துக்குடியை வந்து ஒரு அடர்ந்த காடாக அந்த இடம் யூஸ் ஆனாலும் ஆக்சிஜன் நிறைந்த மரம் பல்வேறு பகுதியில், இதேமாதிரி மூணாம் மைல் பகுதியில் ரெண்டு இடம் எடுத்திருக்கோம். தூத்துக்குடி மாநகராட்சி உட்பட்ட அனைத்து பகுதியிலுமே நாங்கள் மரம் வளர்த்துட்டு வரோம். இது இந்த முயற்சி வெற்றி அடைந்தால் தூத்துக்குடி ஒரு எந்த வெயிலோ மழையோ எல்லாமே வந்து தாக்கு பிடிக்குங்கிற தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கு மாமரம், கொய்யா மரம், மருதமரம், அரச மரம், பொங்கி மரம், புங்கை மரம் உள்ளிட்ட பல்வேறு வகையான மரங்கள் உள்ளதுடன் மருத்துவ குணம் வாய்ந்த செடிகளும் வளர்க்கப்பட்டு வருகின்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் தூய்மை பணியாளர்கள் அந்த உரைக்கிடங்கு பகுதியில் மண்புழு உரம் தயாரித்து பொதுமக்களுக்கு இலவசமாக வழங்கி வருவதுடன் மியாவாக்கி காடுகள் பகுதியில் தேனீ வளர்ப்பிலும் ஈடுபட்டு வருகின்றனர். இதற்காக மரத்தால் ஆன தேன் கூடுகளை அமைத்து தேன் உற்பத்தி செய்து வருகின்றனர். மூன்று மாதங்களுக்கு ஒரு முறை அந்த தேன் கூட்டில் இருந்து கிடைக்கும் தேனை அந்த உரைக்கிடங்கில் வேலை பார்க்கும் பணியாளர்கள் தங்களுக்கு எடுத்து பயன்படுத்தி வருவதாக தெரிவித்தனர். இவ்வாறு குப்பை மேடாக புகை மண்டலமாக காணப்பட்ட தூத்துக்குடி மாநகராட்சி உரக்கிடங்கு பொதுமக்கள் முகம் சுளிக்கும் வகையில் இருந்த இடத்தை தூத்துக்குடி மாநகராட்சி மேயராக ஜெகன் பெரியசாமி பொறுப்பேற்ற பிறகு அடர்ந்த வனமாகவும் மண்புழு தயாரிக்கும் பகுதியாகவும் தேன் உற்பத்தி செய்யும் பகுதியாக மாற்றி தூய்மையான சுகாதாரமான மாநகராட்சியாக மாறும் வகையில் உருவாகி இருப்பது பொதுமக்கள் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது.
மாநகராட்சியில் உரக்கிடங்கில் வேலை பார்க்குறேன்.
இங்கே வந்து நாங்கள் இது வந்து ரொம்ப குப்பை மேடாக இருந்தது. குப்பை மேடாக இருந்ததை நாங்கள் துப்புரவு பண்ணி இப்போ ஒரு முப்பது பணியாளர்களை வச்சு நாங்கள் எல்லாம் க்ளீன் பண்ணி இதில் ஒரு அறுபதாயிரம் எழுபதாயிரம் ஏக்கர் அறுபதாயிரம் எழுபதாயிரம் மரங்களை வச்சு நாங்கள் இப்போ பயனடைஞ்சிட்டு வரோம். இதில் தேனீக்கள் வளர்க்குறோம், தேனீக்களும் வளர்க்குறோம். தேனீக்களும் வளர்த்து அது ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்க எடுத்து நாங்கள் வேலை பார்க்குற மக்களுக்கு பயன்படுக்கிறோம். மண்புழு உரம் தயாரிக்கிறோம். அது போக மக்கும் குப்பை மக்காத குப்பை வர்றது அதை பிரித்து நாங்கள் மக்கும் குப்பையை வந்து உரமாக்கி அந்த உரத்தை நாங்கள் பதிவு பண்ணி அதில் நாங்கள் செடி வகைகள் வளர்க்குறோம். மற்றபடி எல்லா மக்களுக்கும் நல்ல ஒரு பயனாக உள்ளது. இது
சொல்லுங்கக்கா.
மண்புழு உரம் வந்து நாங்கள் ப தயாரிக்கிறோம். அந்த மண்புழு உரத்தை வந்து நாங்கள் எல்லா மக்களுக்கும் ஃப்ரீயாக இலவசமாகவே கொடுக்கறதுக்காக நாங்கள் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்றபடி இந்த மரங்கள் வந்து ஒரு அறுபதாயிரம் ஏக்கர் மரங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவே தான் இருக்குது. தேனீக்கள் வளர்த்து அந்த தேனீக்களும் நாங்கள் எல்லா மக்களுக்கும் கொடுக்குறோம். இன்னும் எங்களுக்கு மாநகராட்சியிலேருந்து எங்களுக்கு அது கொஞ்சம் கொடுத்தாங்க அப்படின்னா நாங்கள் எல்லா மக்களுக்குமே கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு நாங்கள் அதை உருவாக்கி விட்டுருவோம்.
இப்போ அந்த மரங்கள் வளர்ந்தது எப்படி இருக்கு உங்களுக்கு வெயில் நேரத்தில்?
மரங்கள் வந்து இந்த வெயில் நேரத்துக்கு எங்களுக்கு கொஞ்சம் ஒரு குளுமையாக தான் கொடுக்குது. நல்லா ஒரு அதாவது நாங்கள் வெயிலில் வேலை பார்க்குறது வந்து அந்த அலுப்பு தெரியல, அவ்வளோதுக்குள்ளே எங்களுக்கு கொஞ்சம் அந்த மரங்கள் வந்து எங்களுக்கு ஒரு குளுமையாக தான் இருக்குது.
என்னென்ன மரங்கள்லாம் வச்சுருக்கீங்க?
இங்கே வந்து தேக்கு மரம் இருக்குது, தே கொடுக்காப்புளி மரம், மாதுளம்பழம், மா மாதுளம்பழம் மரம், இந்த மருது மரம், கொய்யா மரம், வாழை மரம், எல்லா மரமும் இருக்குது.
கொய்யா.
எல்லா மரமும் இருக்குது.
மாநகராட்சியிலேருந்து தூத்துக்குடி மாநகராட்சியிலேருந்து குப்பை இங்கேருந்து வரும். நாங்கள் இங்கே குப்பை தனியாக உரம் தனியாக பிரித்து மிஷினில் அரைச்சி தொட்டியில் போட்டு சாணி கரைச்சி வச்சு உரமாக்கி திரும்ப சலிச்சு பாக்கெட் போட்டு இலவசமாக மக்களுக்கு கொடுக்குறோம். ஏன்னா அதே இது நாங்களும் அந்த உரத்தை வச்சு இங்கே செடி இதுகெல்லாம் ப பதியம் போட்டு வளர்த்து உண்டாக்குறோம். தூத்துக்குடியை பசுமையான மாநகராட்சியாக உருவாக்குறோம். மண்புழு உரம், தேன் தேன் உருவாக்குறோம். அதே மாதிரி பத்தாயிரம் ஏக்கரில் மரம் உருவாக்கி பசுமையான மாநகராட்சி உருவாக்குறோம். எழுபதாயிரம் மரக்கன்று வச்சு எல்லா மரமும் நல்லா உயரமாக வளர்ந்து நல்லா பசுமையாக வளர்த்து வளர்த்து வச்சுருக்கோம். இந்த கொடுக்காப்புளி, தேக்கு, கோங்கு, மஞ்சக்கடம்பு, வெண்மருது எல்லா மரங்களும் இருக்குது. அதே மாதிரி மருத்துவ உள்ள மரங்களும் இருக்குது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.